அனைவருக்கும் வணக்கம். இந்த ஓட்டுநர் ஓர்குலம் சமூக வலைத்தளங்களை தொடர்ந்து கண்டுகளித்து கொண்டிருக்கும் அனைத்து தொழிலாளர் சகோதர சகோதரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொழிற்சங்க வரலாறு, தொழிலாளர்கள் எப்படி உருவானார்கள், தொழிற்சங்கங்கள் எப்படி உருவானது, இந்த தொழிற்சங்கத்தினுடைய தொழிற்சங்கங்கள் வந்து எந்த இடத்திலிருந்து தொடங்கப்பட்டது, தொழிற்சங்கங்களுடைய ஆரம்ப காலகட்டங்கள், உலக அரங்கில் எப்போது தொழிலாளர்கள் புரட்சி உருவானது, தொழிலாளர்கள் புரட்சி உருவானதில் கம்யூனிசம் எப்படி வந்தது, அந்த கம்யூனிசத்தை கொண்டு வந்தவர் யார், இந்த கம்யூனிச போராளிகள் யார், தொழிற்சங்கங்களுடைய வரலாற்று பதிவுகளை மிகவும் அலசி ஆராய்ந்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் பெருமையடைகின்றேன். கடந்த முப்பது ஆண்டுகளாக நானும் ஒரு தொழிற்சங்கவாதி என்ற நிலையில் உங்களோடு இந்த தொழிற்சங்கங்களுடைய அரசியல் எந்த அளவுக்கு தொழிலாளர்களுடைய வாழ்க்கையில் வேரூன்றி இருக்கிறது என்பதை தொழிலாளர்களுக்கு தெரிவிப்பது எனக்கும் ஒரு பங்கு இருக்கிறது பங்கு இருக்கின்றது என்பதை உணர்ந்து இப்பதிவினை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து இதற்கு முன்பு தொழிற்சங்கங்களுடைய வரலாறு பற்றி நாம் ஒரு பதிவு வெளியிட்டிருந்தோம். அதை தொடர்ந்து வெளியிட முடியாமல் நிறைய இடையூறுகள் ஏற்பட்ட காரணத்தினால் தொடர்ந்து அந்த பதிவை வெளியிட முடியவில்லை. தற்போது முழுவதுமாக தொழிற்சங்கத்தினுடைய வரலாற்றை ஆய்வு செய்து தொழிலாளர்கள் எப்படி உலகில் தோன்றினார்கள், தொழிலாளர்கள் தோன்றும் போது அது எப்படி தொழிலாளர்களுடைய புரட்சி ஏற்பட்டு தொழிற்சங்கமாக உருவெடுத்தது என்ற வரலாறை பார்க்கின்ற போது இந்த தொழிற்சங்கங்கள் உருவாகுவதற்கு முழுமுதற் காரணமாக இருந்த புரட்சியாளர்கள் யார், அந்த புரட்சியாளர்கள் எந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் என்ற வரலாறையும் ஆய்வு செய்து தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்கள் என்ற பேச்சு வரும்போதே கம்யூனிசம் தவிர்த்து அந்த பேச்சை நாம் தொடர முடியாது. எப்படி வரலாற்று ஆய்வில் தொழிற்சங்கங்களையும் தொழிலாளர்களையும் நாம் ஆய்வு செய்யும் போது கம்யூனிசத்தையும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் முழுமையாக நமக்கு தொழிற்சங்கத்தினுடைய வரலாறு கிடைக்கப்பெறும். கம்யூனிசம் இந்த உலக அலங்கி உலக அரங்கில் உங்களுக்கு எந்த அளவு அது வெற்றிகரமான இயக்கமாக இயங்கி இருக்கிறது என்பதையும், அதே நேரத்தில் இந்த கம்யூனிசம் தற்போது வளர்ச்சி பெற்றிருக்கிறதா, தற்போது அது தொழிலாளர்களுக்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறதா என்பதையும் நாம் விரிவாக ஆய்வு செய்து பார்க்கவிருக்கின்றோம். எப்படி கம்யூனிசத்தை பற்றி நாம் தொடங்கும் போதே கம்யூனிசத்தை தோற்றுவித்த காரல் மார்க்ஸ் அவர்களை தவிர்த்து கம்யூனிசத்தை பற்றி நாம் பேச இயலாது. காரல் மார்க்ஸ் தான் இந்த கம்யூனிசத்தினுடைய முழுமுதற், அதாவது அவர்தான் இந்த கம்யூனிசத்தினுடைய தந்தை என்றே நாம் அழைக்கலாம். அந்த அளவுக்கு காரல் மார்க்ஸ் அவர்களுடைய பங்கு தொழில் தொழிற்சங்கங்களாகட்டும் தொழிலாளர்களாகட்டும் அனைவருக்கும் அவர் ஆற்றிய பணி, காரல் மார்க்சினுடைய கொள்கைகள், அவருடைய தனி சிந்தனையில் உதித்த இந்த கம்யூனிசம் எப்படி இந்த உலக அரங்கில் வலுப்பெற்றது என்பதையும் மிக விரிவாக பதினாறாம் பதினேழாம் பதினெட்டாம் நூற்றாண்டில் என்னென்ன நடந்தது, தொழிலாளர்கள் எப்படி புரட்சியாளர்களாக மாறினார்கள், தொடர்ந்து அந்த புரட்சி எப்படி உலக அரங்கில் பெரும் அளவு தொழிலாளர் புரட்சியாக உருவெடுத்தது என்பதையும் தொடர்ந்து நாம் வரலாற்று பதிவிலே பார்க்க உள்ளோம். காரல் மார்க்ஸ் அவர்களுடைய வரலாறை முழுமையாக ஆராய்ந்து நாம் பார்த்தோமானால் இந்த தொழிற்புரட்சி எப்படி ஏற்பட்டது என்பதையும் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். முதலில் நாம் பார்க்கவிருப்பது பதினாறாம் நூற்றாண்டில் நடைபெற்ற தொழிலாளர் புரட்சியும் பதினேழாம் நூற்றாண்டில் நடந்த தொழிலாளர்கள் புரட்சியும், இப்படி தொடர்ந்து பதினெட்டாம் நூற்றாண்டில் காரல் மார்க்ஸ் அவர்கள் அவர்கள் வருகைக்கு பின்பு நடைபெற்ற தொழிலாளர் புரட்சியும், இந்த கம்யூனிசம் என்ற வார்த்தையை முதன் முதலில் தன் சிந்தனையில் உதித்து உலக அரங்கில் அதை வெளிப்படுத்தியவர் காரல் மார்க்ஸ் அவர்கள். காரல் மார்க்ஸ் அவர்களுடைய வரலாறையும் தொடர்ந்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். எப்படி தொழிற்சமுதாயம், தொழிலாளர்கள் வந்து எப்படி உருவானார்கள் என்று முந்தைய பதிவில் வந்து நாம் விளக்கமாக சொல்லியிருந்தோம். அந்த பதிவு தற்போது புதிய பதிவாக தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அதை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். தொழிலாளர்கள் எப்படி உருவாகினார்கள், ஒரு முதலீடு செய்கின்ற முதலாளி, அதாவது ஒரு தொழிலை உருவாக்குபவன் அந்த தொழிலை தான் மட்டும் செய்ய முடியாத நிலை, அதாவது உற்பத்தியினுடைய திறன் வந்து அதிகரிக்கும் போது, உற்பத்தி திறன் இப்போ ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறா தேவையான அளவுக்கு அவன் வந்து கொடுத்துட்டு இருக்கிறான்னா தேவைகள் அதிகரிக்கும் அதிகரிக்கும் போது அந்த உற் பொருளை வந்து உற்பத்தியை அதிகரிக்கணும். இப்போ உற்பத்தியை அதிகரிக்கும் போது அது ஒரு நபரால் மட்டும் செய்ய முடியாது. அவர்கிட்ட முதலீடு இருக்கும், ஆனால் வந்து அவரால் மட்டுமே அந்த உற்பத்தியை செய்ய முடியாது. அதற்கு சில ஆட்களை நியமனம் செய்வது தான் இந்த தொழிலாளர்கள் வந்த வரலாறு என்று நாம் முந்தைய பதிவில் வந்து பார்த்துருக்கிறோம். அந்த தொடர்ச்சியாக இதுதான் வரலாறு, தொழிலாளர்கள் உருவான வரலாறு. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய மூளை, அவன்கிட்ட வந்து திறமை இருக்கும், தொழிலை செய்யக்கூடிய இது இருக்கும், ஆனால் பணம் இருக்காது. அந்த பணத்தை ஒருத்தன் முதலீடு செய்வான், அந்த தொழிலை ஒருத்தன் உற்பத்தி பண்ணுவான். இதுதான் இந்த உற்பத்தியில தொடங்கி தான் இப்படி தொடர்ந்து வந்து தொழிலாளர்களுடைய வரலாற்று வரலாறை வந்து நம்ம பார்க்க முடியும். தொழிலாளர்கள் எப்படி உருவானார்கள், தொழிற்சங்கங்கள் எப்படி உருவாச்சு, அதை தான் நம்ம வந்து தொடர்ந்து இனி நம்ம பார்க்க போகிற விஷயம். இந்த தொழிற்சங்கங்கள் உருவாவதற்கு முழு முதல் காரணமாக இருந்தது வந்து டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இந்த கம்பெனி தான் உலகத்தில் வந்து மிக பெரும் உற்பத்தி திறனை கொண்ட கம்பெனியாக வலம் வந்தது. இந்த கம்பெனி இல்லை, அதாவது நம்ம இங்கே எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி நம்ம இந்தியாவுக்குள்ளே நுழைஞ்சு நம்மளுடைய தொழில் செய்கிறோம் என்ற போர்வையில் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து நம்மை அடிமைப்படுத்தி பின்பு நாம் அவர்களிடமிருந்து எப்படி விடுதலை பெற்றோம், அதனால் நமக்கு அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை தெரிந்திருக்க வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் அதுக்கு மேலே அதை விட பல மடங்கு பெரிய நிறுவனமான டச்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் உலக அரங்கில் வந்து வணிகத்தை ஏற்படுத்தி அவங்க வந்து காலனி ஆதிக்கத்தை வந்து ஏற்படுத்தினாங்க. ஒவ்வொரு நாடாக போய் வியாபாரத்தன்மையை பெருக்கி தங்களுடைய உற்பத்தியை வந்து வெளிநாடுகளில் வந்து விற்பனை செய்து அந்த நாட்டையே ஆளக்கூடிய திறனுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய நிறுவனமான ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் அதைவிட பன்மடங்கு பெரிய நிறுவனமான டச்சு ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் மிகப்பெரிய நிறுவனமாக உலக அரங்கில் வலம் வந்தது. இந்த வலம் வந்த கம்பெனிகள் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து அவங்க வந்து வேலை செஞ்சு தொழிலாளர்கள்ட்டிருந்து அவங்களுடைய உழைப்பை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான ஊதியங்களை கொடுக்காமல் அவர்களுக்கு கொடுமை இழைத்து வந்தது. அதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் பதினேழு மணி நேரம் அவர்களை வேலை வாங்கி கொண்டு அவர்களுடைய உழைப்பை உரிந்து கொண்டு அவர்களுக்கான ஊதியங்களை சரியாக கொடுக்காமல் தொடர்ந்து தொழிலாளர்களை வஞ்சித்து வந்தது. இந்த வஞ்சித்து வந்த காலகட்டங்களில் அவ்வப்போது தொழிலாளர்கள் ஒன்று கூடி தொழிற்புரட்சியை உருவாக்கினார்கள். எட்டு மணி நேரம்தான் நாங்கள் வேலை செய்வோம், அந்த எட்டு மணி நேர வேலைக்காக எட்டு மணி நேரத்திற்கு மேல் நாங்கள் வேலை செய்ய மாட்டோம் என்று தொடர்ந்து அவர்கள் குரல் கொடுத்து வந்தார்கள். அந்த குரலில் இருந்து தன்னுடைய அறிவின் மூலம் மிக சிந்தனையாக உதித்து காரல் மார்க்ஸ் அவர்கள் கம்யூனிசம் என்ற ஒரு சொல்லை உருவாக்கி தந்தார். கம்யூனிசம் பொது உடைமை. இந்த நாட்டில் இந்த உலக அரங்கில் தொழிலாளர்கள் முதலாளி தத்துவ நாடுகளும் இருக்கு, தொழிலாளிகளை முதன்மையாக கொண்ட நாடுகளும் இருக்கு. அதாவது வந்து இந்த இரண்டு கொள்கைகளையும் பின்பற்றக்கூடிய நாடுகள். இன்னைக்கு வந்து நாம் அமெரிக்காவை பார்த்தோன்னா முதலாளி தத்துவ நாடு அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கேபிட்டலிசம், அது வந்து ஒரு முதலாளி வந்து ஒரு கம்பெனியை உருவாக்கி அந்த கம்பெனியில் பல வேலையாட்களை வந்து வேலை செய்ய வச்சு அதனுடைய உற்பத்தி திறன்களை பெருக்கி அந்த உற்பத்தியை உலக அரங்கில் வந்து விற்பனை செய்து லாபம் அடையக்கூடியது தான் அந்த முதலாளி தத்துவம். அது வந்து முதலாளி தத்துவ சிந்தனையில் உதித்த நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே சீனாவை எடுத்துக்கிட்டோம்னா தொழிலாளி தத்துவ நாடு அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்து பேசுவோம். ஆனால் தொடர்ந்து இந்த இரண்டுமே வந்து சரியான உண்மை அல்ல அப்படிங்கிறத நாம் தொடர்ந்து இந்த வரலாற்று பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டு மற்றும் பதினெட்டாம் நூற்றாண்டு பற்றியும் காரல் மார்க்ஸ் அவர்களுடைய வருகை பற்றியும் நாம் விரிந்து நம்ம உலக அரங்கில் காரல் மார்க்ஸ் அவர்களுடைய பங்கு தொழிலாளர்களுக்காக, தொழிற்சங்கங்களுக்காக, தொழிலாளர் புரட்சிக்காக அவர் செய்த அர்ப்பணிப்பு என்ன என்பதை விரிவாக பார்ப்பதுதான் நமது அடுத்த பதிவினுடைய நோக்கமாக இருக்கும். ஆகையால் நண்பர்களே, தொடர்ந்து உங்களோடு ஒரு நல்ல பாதையை நோக்கி தொழிலாளர்கள் வந்து எப்படி உருவானார்கள், தொழிலாளர்களுடைய வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, உயர்ந்திருக்கு உயர்த்தப்பட்டதா, தொழிலாளர்கள் உயர்ந்திருக்கிறார்களா, உழைப்பவர்கள் உயரலாம் என்று சொல்கிறார்களே அது உண்மையாகுமா? இந்த தொடர்ந்து இந்த இதனுடைய வேத மந்திர சொற்கள் நிறைய பேர் இங்கே வந்து வந்து தொழிலாளி தத்துவம் முதலாளி தத்துவம் என்று பிரித்தாளக்கூடிய ஒரு பேச்சுக்களை அதாவது வந்து மூன்று வகையாக வகைப்படுத்துகின்றார்கள். ஒன்று தனி உடைமை, இன்னொன்று பொது உடைமை, இன்னொன்று சம உடைமை. இந்த மூன்றும் இந்த மூன்றில் நமக்கு தேவையானது எது, நாம் எதை தொடர்ந்து நாம் பின்பற்ற வேண்டும் என்ற பேச்சுக்கு விடை கிடைப்பது இந்த வரலாற்று தொடரின் இறுதியில்தான் தெரியும். ஆகையால் தொடர்ந்து இந்த வரலாற்று பதிவினுடைய பதிவை கண்டுகளியுங்கள். உங்களுக்காக விரிவாக ஆய்வு செய்து நான் மட்டுமல்ல, தொடர்ந்து நம்ம சங்கத்தினுடைய கூடிய மூத்த நிர்வாகிகளாகட்டும், மிகுந்த அனுபவம் வாய்ந்த தொழிற்சங்க அனுபவம் வாய்ந்தவர்களை கொண்டு இப்பதிவினை சிறப்புற செய்ய வழிநடத்தப் போகின்றோம். ஆகையால் இந்த நம்மளுடைய இந்த ஓட்டுநர் ஓர்குலம் சமூக வலைத்தளம் வந்து ஃபேஸ்புக் பகுதிகளிலும் இன்ஸ்டாகிராம் பகுதிகளிலும் யூடியூப்பில் சேனலாகவும் நாம் வந்து பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கிறோம். அதனால் தயவு செய்து யூடியூப்பில் இந்த ஓட்டுநர் ஓர்குலம் சேனலை உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் வந்து வரும்போது எளிதாக நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நோட்டிஃபிகேஷன் வரும்போது இந்த பதிவு இன்னைக்கு பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்குன்னு முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதே போல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பகுதிகளில் உங்களை இணைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நீங்கள் சுலபமாக தொடர்ந்து இந்த பதிவை காண இயலும். தொடர்ந்து இந்த வீடியோ பதிவிற்கும் நமது சங்கத்திற்கும் இந்த ஓட்டுநர் ஓர்குலம் இயக்கத்திற்கும் ஆதரவளித்து வரும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.